அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இன்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த ரமலானின் ஏழை எளிய மக்களுக்கு சஹார் வைக்கவும் இஃப்தியார் திறக்கவும் மகிழ்ச்சியான உணவை தந்துருள்வாயாக. ஆமீன். யா ரஹமானே, ஏழை எளிய மக்கள் கையேந்தும் அந்த கைகளை தானம் தர்மம் செய்யும் கைகளாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். யா ரப்பே, இந்த ரமலான் மாதத்தோடு அவர்களுடைய கஷ்டங்களை போக்கி அவர்கள் வறுமையை போக்கி மகத்தான ஒரு வாழ்வை கொடுப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, நோன்பில் ஓத வேண்டிய திகீர். சீக்கிரம் ஓதுங்கள், ஏழாயிரம் தேவைகள் நிறைவேறும். நபி அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான திகீர். வானம் பூமி நிரம்பும் அளவுக்கு அல்லாஹ் நன்மைகளை கொடுப்பான். வானம் பூமி நிரம்பும் அளவுக்கு அல்லாஹ் பர்க்கத்தையும் ரஹமத்தையும் கொடுப்பான். அதிக கனமுள்ள, அதிக எடையுள்ள, அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு எடையுள்ள நன்மைகள் தரக்கூடிய இந்த பர்க்கத்தான திக்கரை ஓதுவதன் காரணமாக அல்லாஹு தாலா இந்த வருஷத்தில் நம்முடைய நசீவை அல்லாஹ் மாற்றித் தருவான். இந்த பதிவு எப்ப கேட்கிறீங்களோ அப்பவே ஓதிடுங்க. அல்ஹம்துலில்லா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுத்தந்த அற்புதமான திகிர். அந்த திகிர் லாயிலாஹா இல்லல்லாஹு அதத ரிஸ்ஸஹு, லாயிலாஹா இல்லல்லாஹு ஜினத அர்ஷிஹி, லாயிலாஹா இல்லல்லாஹு அதத ஹல்ஹிஹி, லாயிலாஹா இல்லல்லாஹு மில்ல சமாவாத்திஹி, லாயிலாஹா இல்லல்லாஹு மில்ல அர்ஸிஹி, லாயிலாஹா இல்லல்லாஹு மில்ல மா பைனஹுமா, லாயிலாஹா இல்லல்லாஹு மிஸ்ல ஜாலிகா மாஹு வல்லாஹு அக்பர், மிஸ்ல ஜாலிகா மாஹு வல்ஹம்துலில்லாஹி மிஸ்ல ஜாலிகா மாஹு. அல்ஹம்துலில்லாஹ். இதன் அர்த்தம், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது பொருத்தத்தின் அளவு. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது அரிசின் கனமளவு. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது படைப்புகளின் எண்ணிக்கை அளவு. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது வானங்கள் நிரம்ப. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது பூமியை நிரம்ப. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, வானம் பூமி இரண்டின் இடைவெளி நிரம்ப. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுடைய அவன் போன்ற அளவு அல்லாஹ் மிக பெரியவன். அதனுடன் அதனுடன் அது போன்ற அளவு எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அதனுடன் அது போன்ற அளவு. எவ்வளவு சிறந்த திக்கிர், எவ்வளவு சிறந்த விளக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழாயிரம் தஸ்பீ செய்வதை விட சிறந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்றைய தினம் இந்த பர்க்கத்தான நேரத்தில் இந்த திக்ரை ஒரே ஒரு முறை பார்த்து ஓதுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். வழக்கமாக தினமும் ஓதி வந்தால் நமது அத்தனை தேவைகளுக்கும் போதுமானது. பெண்கள் யாருமே இதை மிஸ் பண்ண வேண்டாம். வானம் பூமி நிரம்பும் அளவுக்கு அல்லாஹ் நமக்கு நன்மைகளை கொடுப்பான். அல்லாஹு தாலா ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். நாம் விரும்பக்கூடிய வாழ்க்கையை இந்த வருஷத்தில் நமக்கு நசிப்பாக்கி தருவான். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இடது கையால் குடிக்கவோ சாப்பிடவோ வேண்டாம். உங்கள் பற்களின் இடையே மாட்டிய உணவை எடுத்து சாப்பிட வேண்டாம். கடினமானதை பற்களை கொண்டு கடிக்க கூடாது. சூடான உணவை ஊதி சாப்பிடக்கூடாது. இருட்டில் சாப்பிடக்கூடாது. வாய் முழுக்க சாப்பிட வேண்டாம். கரியை கொண்டு பற்களை சுத்தம் செய்யக்கூடாது. உங்கள் கால் சட்டையை உட்கார்ந்து அணியவும். உங்கள் விரலில் நெட்டி முறிக்க வேண்டாம். கழிவறை உள்ளே எச்சில் துப்பக்கூடாது. கழிவறை உள்ளே பேச வேண்டாம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.